Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான சட்னி ரெசிபியை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து தோசையில் அப்படியே ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ணும். தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்காது. நல்லா அப்படியே சட்னியோட ஊற வச்சு பிரட்டி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது வந்து எப்பயும் ஒரே மாதிரி சட்னியாக செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஊறின பிறகு இதை வந்து மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து பருப்பை வந்து போட்டாச்சு. போட்டுட்டு இதில் வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு பத்தை எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த பருப்பு கூட போட்டுக்கிடுவோம். கேஆர்வி சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ கால் ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கிடுவோம். ஒரு கால் ஸ்பூன் மிளகு, அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கிடுவோம். அப்புறம் முக்கால் ஸ்பூன் வந்து கல் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து இதை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இப்போ வந்து இதை வந்து இதில் வந்து நல்லா தண்ணியை விட்டு கரைச்சிக்கிறணும். இது வந்து ரொம்ப தண்ணியாக நல்லா கரைச்சிக்கிறணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இப்போ அடுப்பில் வச்சு காய்ச்சணும். இப்போ வந்து கடாயில் வந்து கொஞ்சம் ரெண்டு குழிக்கரண்டி கடலை எண்ணெய் விட்டுக்கிடுவோம். கடலை எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். கால் ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இது வந்து நல்லா பொரியட்டும். இப்போ வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இது நல்லா வதங்கட்டும். கேஆர்வி சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி பொடிசாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கணும். இந்த சட்னி வந்து தோசைக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த துவரம் பருப்பு அரைச்ச கரைசலை இதில் விட்டுக்குருவோம். விட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இது வந்து நம்ம வந்து கலந்துகிட்டே இருக்கணும், இல்லாட்டி வந்து கட்டி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிருவோம். வேறு மசாலா எதுவுமே இதுக்கு தேவையில்லை. நம்ம அரைச்சோம்ல தேங்காய், சோம்பு, சீரகம், மிளகு, அது மட்டுமே போதும். இப்போ வந்து நல்லா அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படியே இந்த கொதிச்சு வருது பாருங்கள், இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே வரும்போது அப்படியே அந்த சட்னி வந்து கொல கொழப்பு தன்மையாக வரும். இந்த மாதிரி அப்படியே கெட்டிப்பட்டு வரும் கொஞ்சம் லைட்டாக. ரொம்பவும் கெட்டிப்பட்டுறக்கூடாது. அப்படி கெட்டிப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிடலாம். இப்போ வந்து நல்லா கொதித்து சட்னி வந்து நல்லா வெந்துட்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரணும்.
இப்போ வந்து ஏற்கனவே நிறைய சட்னி ரெசிபிஸ் வந்து நான் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ வந்து சட்னி நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து மல்லித்தழையை பொடிசாக கட் பண்ணி அதையும் தூவி விட்டுக்குருவோம். மல்லித்தழை சேர்க்கும்போது சட்னி கூடுதல் சுவையில் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு அருமையான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றிக்கிருவோம். ஏற்கனவே நிறைய சட்னி வெரைட்டிஸ் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ வந்து கிண்ணத்தில் ஊற்றியாச்சு. இந்த சட்னி வந்து நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.